பிசாசு குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இல்லை பெண்களுக்கோ ஆண்களுக்கோ பிடிச்சிருந்துச்சுன்னா, இங்கே இப்போ சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வேப்பிலையால் அடிக்கலாம். அல்லது உடம்பு சரியில்லை, ஜுரம், காய்ச்சல், கை கால் வலி, காற்று கருப்பு, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை கண்ணாறு கழிக்கணும், இது எதற்காக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஏழு மிளகு எடுத்துக்கங்க, கூட வேப்பிலை எடுத்துக்கங்க, வசம்பு எடுத்துக்கங்க, உப்பு எடுத்துக்கங்க. எடுத்து இப்போ சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை என்ன பண்ணுறீங்கன்னா சொல்லுங்கள். கரெக்டாக ஒன்பது முறை அல்லது பன்னெண்டு முறை மந்திரத்தை சொல்லுங்கள். சொல்லி என்ன பண்ணுறீங்கன்னா வலது பக்கமாக ஒரு மூன்று தடவை அவங்க தலையை சுற்றி அவங்க நிழலில் நிழலை நிற்க வச்சு சுற்றுங்க. உச்சி நேரத்தில் மத்தியானம் நிழலில் அந்த பொருளை அணைத்து வைத்து எரிய விடுங்க. நிழலை தான் எரியணும். எதற்காக என்றால் அவங்களுக்கு எந்த ஒரு காற்று கருப்பு, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பிணி பீடை எதுவாக இருந்தாலும் சரி, நிழல் போல் நிழலில் தான் குடிகொள்ளும். சரிங்களா? அங்கே நீங்கள் கொளுத்திட்டிங்கன்னா அது எரியும் பொழுது உங்களுடைய அந்த காற்று கருப்பு, கண்ணாறு கந்திஷ்டி எதுவாக இருந்தாலும் சரி, கோடி சதவீதம் அது விலகிடும். பணம் காசு வரலையா, கண்டிப்பாக வர வாய்ப்பு உண்டு.